கொடுமுடியில் சார்பு நீதிமன்றம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் சார்பு நீதிமன்றம் அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களை இருபத்து நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தார் துரை வைகோ. தொடர்ந்து இது சம்பந்தமாக மூன்று முறை அமைச்சரோடு அலைபேசியில் பேசி நினைவூட்டினார். அதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழு அன்று கொடுமுடியில் சார்பு நீதிமன்றம் அமைப்பதற்கான அறிவிப்பு சட்டமன்றத்தில் அரசாணையாக வெளியிடப்பட்டது. அரசாணை பெற்றதே பெரும் சாதனைதானே என்றிருக்காமல் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று மீண்டும் சட்டத்துறை அமைச்சரை சந்தித்து அதற்கான பணிகளை செயல்படுத்தி தருமாறு வேண்டுகோளும் வைத்தார் துரை வைகோ. நீதி அரசர்களின் பாராட்டை தந்தை பெறுகிறார். நீதிமன்றம் அமைக்கும் பணிகளில் தனையன் ஈடுபடுகிறார். அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் துரை வைகோ.